Hello friends, welcome to government job idea. So இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தமிழக அரசுலேருந்து பாருங்கள், தமிழ் வளர்ச்சித்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 5th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்குன்னா, டாக்குமெண்ட்லாம் நீங்கள் ஃபைல்லாம் வந்து சரிப்பாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 58,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 26 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், தமிழ் வளர்ச்சித்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அலுவலக உதவியாளர் கேட்டகரி, துப்புரவாளர் கேட்டகரி, தோட்ட துப்புரவாளர்னுங்கிற போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க மேலே ரைட் சைடு. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் பதவிங்கிற இடத்துல வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன சுழற்சி, உங்களோட பெயர், பாலினம், பிறந்த நாள், வயது, ஸோ கல்வி தகுதி, மதம், ஜாதி, முகவரி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள், விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், ஸோ தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 600008ன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா அஞ்சல் வழியாக, அதாவது போஸ்டல் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 ஜூலை அன்னைக்கு காலையில் 5:30 மணி, அதாவது மாலை 5:30க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 26 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் நான் சொன்ன பற்றில. அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 8th வந்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ சேலரி வந்து பாருங்கள் 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அதே துப்புரவாளர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணிங்கன்னா 5th வந்து நீங்கள் பாஸ் பண்ண எலிஜிபிள். தோட்ட துப்புரவாளருக்கும் வந்து பாருங்கள் 5th நீங்கள் பாஸ் பண்ண எலிஜிபிள். சேலரி வந்து 15,700லேருந்து 58,100. தோட்ட துப்புரவாளருக்கு வந்து பார்த்தோன்னா 12,500 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். வயது வரம்பு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க 18லேருந்து 32 வயசு வரைக்கும், 18லேருந்து 34 வயசு வரைக்கும், 18லேருந்து 37ன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் பொது போட்டி இது மாதிரி அதர்ஸ் கேட்டகரி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க வந்து 18லேருந்து 32, பிசி, எம்பிசி, ஸோ பிசிஎம் இவங்கெல்லாம் 34, எஸ்சி எஸ்டியாக இருக்கிறவங்களுக்குலாம் 37 வந்து உங்களுக்கான வயது வரம்பு வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா நேரடி நியமனமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. நேரடி நியமனம் மூலியமாக தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.